அவனின் உண்மையான பெயர் அகிம்சகன். அதாவது அவன் யாரையும் காயப்படுத்தாதவன். அவன் பிறந்தது ஓர் நல்ல இதயத்தோடுதான். ஆனால் தவறான ஆசான் பொறாமையால் அவனுக்கு தீய வழிகாட்டுதலை கற்றுக் கொடுத்தான். 1000 பேரை கொன்று அவர்களுடைய விரல்களை எடுத்து வா என்று சொன்னான். அகிம்சகன் அங்குலிமாலனாக மாறினான். அவனுக்கு இந்த சமுதாயத்தை பிடிக்கவில்லை. அவன் காட்டுக்குள் நடமாடும் பயங்கரனாக இருந்தான். ஒவ்வொரு பேரையும் கொன்று விரலை மாலையாக அணிந்தான். அவனை உலகம் அங்குலிமாலன் என்று பயத்தோடு அழைத்தது. ஆனால் அந்த கொலைகாரன் எப்படி தெய்வீக பிக்ஷுவாக மாறினான் என்பதே இன்று பார்க்க போகும் கதை. அவன் 100 விரல்களை வெட்டியிருந்தான். அந்த 101வது விரலுக்காக காத்திருந்தான். அன்றுதான் புத்தர் அந்த காட்டுக்குள் நடந்து சென்றார். அங்குலிமாலன் அவரை தாக்க ஓடினான். ஆனால் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் புத்தர் அமைதியாக நடந்தே போய்க் கொண்டிருந்தார். அவன் அதிர்ச்சி அடைந்தான். நான் ஓடுகிறேன், ஆனால் நீ அமைதியாக நடந்து சென்று என் முன் நிற்கிறாய் என்று கேட்டான். நான் நின்று விட்டேன் அங்குலிமாலா, நீயும் நில். 101 விரல்கள் எனும் லட்சியத்தின் நோக்கத்துக்காக நீ போய்க் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் எங்கே போக வேண்டுமோ அங்கே போய் சேர்ந்து விட்டேன். இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். என் உயிரை எடுப்பதன் மூலம் நீயும் போய் சேர முடியும் என்றால் என் உயிரை எடுத்துக்கொள் என்றார் புத்தர். கொலைகாரருக்கு பிடித்ததே கொல்லப்படுபவரின் பயம். ஆனால் அது இங்கு தவிடு பொடியானது. அதன் பிறகு அங்குலிமாலா புத்தரின் சீடனாகி போனான். அவனுக்கு புத்தர் புதிய பெயர், புதிய வாழ்க்கை கொடுத்தார். இனி நீயும் எங்கள் பிக்குகளில் ஒருவர், ஊருக்குள் சென்று சாப்பாடு கேள் என்று அனுப்பி வைத்தார். அவனும் சென்றான். அதனை பார்த்த ஊர் மக்கள் அவனை கல்லால் அடிக்கத் தொடங்கினர். ஏனென்றால் அவனால் ஊருக்குள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருவரை அவர்கள் இழந்திருந்தனர். கல்லடியும் சொல்லடியும் சேர்ந்து அவனை தாக்கியது. இது நான் செய்த பாவங்களின் பலன். ஆனால் இனி நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன். அவன் இறக்கும் நேரத்திலும் அமைதியாக இருந்தான். ஏனெனில் அவன் தன்னுள்ளே அமைதியை கண்டுபிடித்திருந்தான். இனி ஒரு அடி பட்டாலும் அவன் இறந்து விடுவான் என்ற நேரத்தில் புத்தர் அங்கு வந்தார். நிறுத்துங்கள், நீங்கள் என்னைத்தான் கல்லால் அடிக்கிறீர்கள். அவர் தன்னை உணர்ந்து விட்டார். இவரை கொல்வதால் பயன் ஏதும் இல்லை என்று புத்தர் சொன்னார். அவர் சொன்னதும் கல்லடிகள் நின்றது. அங்குலிமாலனின் கதை நமக்கு ஓர் உண்மையை சொல்லுகிறது. நம்முடைய கடந்த காலம் எவ்வளவு இருண்டதாயினும் நாளைய ஒளியை நாம் தேர்ந்தெடுக்கலாம். மனசு மாறினா வாழ்க்கை மாறும். தவறுகள் நடந்தது முக்கியமில்லை, நீ இனி என்ன ஆகப் போகிறாய் என்பதுதான் உண்மையான மாற்றம்.